ねえ。<noise> பாடி வரும் காற்றுக்கு உவமில்லை ஒரு பாட்டோலி கேட்பதில்லை ஒரு காரம் வருகை உள்ளம் தொல்லை போகுதே ஆனால் காற்று முகவரே கண்கள் அறிவதில்லை வாழ்க்கை ஒரு தான் அதை தேடி தேடி தேடும் மனது தொடர்கிறதே பாடி வரும் என காற்றுக்கு காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை நிறம் பார்க்க முடியாது முகம் தேவையா உணர்வு போதுமே மதம் உருவம் தேவையா கண்ணில் காட்சி தோண்டிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும் கண்ணில் தோன்றா காட்சியில் தான் கற்பனை வளர்ந்து விடும் போன தேடக்கூட ஒரு சுகமே இங்கிசை பாடி வரும் காற்றுக்கு உருவம் இல்லை என்றால் ஒரு பாட்டோலி கேட்பதில்லை இல்லாமல் உடலின் கேயாது உயிரந்த பொருள் என்று அலிபாய்த்து கிடையாது வாழ்க்கையின் வேர்களா மிக ரகசியமானது ரகசியம் காண்பதே அவசியமானது தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசி இருக்கும் தேடல் என்பது உள்ளவரை வாட்டில் ஊசியிருக்கும் போல தேடல் கூட ஒரு சுகமே பாடி வரும் காற்று கூறுவிலையே காத்தலை இல்லை என்றால் பாட்டோலி கேட்பதில்லை ஒரு தான வருகை உள்ளம் கொண்டு போகுதே காற்று முகவரி கண்கள் அறிவதில்லையே இந்த வாழ்க்கை ஒரு தேடல் தான் அதை தேடி தேடி தேடும் மனது இசை பாடி வரும் இதன் காற்றுக்கு உருவமில்லை காற்றலை இல்லை என்றால் பாட்டொழி கேட்பதில்லை